வணக்கம். இன்றைக்கி நம்ம சின்ன சாரலோட கும்பக்கரை அருவி சுற்றுலா கிளம்பலாமா? பெரிய குளத்துலேருந்து நம்ம ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணாலே கும்பக்கரை அருவி ரீச் ஆயிடலாம். இந்த அருவியோட கரையில் வனதெய்வங்களெல்லாம் கும்பலாக கூடுறதுனால தான் கும்பல் கரை, அதனால இடையில கும்பக்கரையாக மாறிச்சுன்னு பேச்சு வழக்கில் சொல்லப்படுது. கொடைக்கானல் ஹில்ஸ்லேருந்து தான் இந்த அருவிக்கு தண்ணி வருது. அதனால் மழை அதிகமாக இருக்கிற டயத்தில் தண்ணி ரொம்ப அதிகமாக போகும். அப்படி டயத்துலலாம் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த அருவிக்கு போகிற ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சைடுலலாம் நிறைய புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்துக்கு உள்ளே கூடிய அந்த ஷேடில் போகிற அந்த ஃபீல் இருக்கே, ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம ஏதோ ஒரு சின்ன கேவுக்குள்ளே கூடி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இன்றைக்கி ரொம்ப கூலிங்கான டைம் வேறு, ரொம்ப நல்லா இருக்குது. பசுமையாக இயற்கையோட இயற்கையாக அவ்வளோ நல்லா இருக்குது. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம போகிற வழியில் நிறைய மாந்தோப்பெல்லாம் இருக்குது. மாமரங்கள்லாம் நிறையா காய்ச்சி காய்ச்சி இருக்குது. அதே மாதிரி சேல்ஸுக்கும் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. நம்ம இப்போ கும்பக்கரை அருவியோட என்ட்ரன்ஸ் வந்துட்டுருக்கோம். இங்கே வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் கூட இல்லை, அவ்வளோதான் டிஸ்டன்ஸு. நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போய்க்கலாம். இது மாதிரி பேட்ரி காரும் எடுத்துக்கலாம். ஆனால் வாக் பண்ணி போகிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வழியே நம்ம இறங்கி போனோம்னா அருவிக்கு போயிடலாம். மேலேருந்து பார்த்தீங்களா எவ்வளோ நல்ல ஒரு வியூ பார்த்தீங்களா? ரொம்ப ஆனால் க்ரௌடாக இருக்காங்க. இது என்ன பூன்னு தெரியல, நல்ல ஸ்மெல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம மெயினாக அருவி ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கு போகிறோம். இங்கேருந்து தாங்க அருவி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நிறையா க்ரௌடாக இருக்கிறதுனால என்னால் சரியாக எல்லாமே காட்ட முடியல. ஆளுங்க குளிச்சுட்டு இருக்கிறனால நம்ம ஃபுல்லும் எடுக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் அருவி நான் அங்கங்கே காட்டுறேன். ஆனால் தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. கால் வச்சோம்னா போதும், ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குது. மரங்களெல்லாம் பெரிய பெரிய மரங்களாக நல்லா இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம நீர்வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிற ஒரு இடம் பார்த்தோம் இல்லையா, அங்கேருந்து அப்படி கண்டினியூஸாக தண்ணி போய்கிட்டே இருக்குது. இங்கே ஒவ்வொரு ஸ்பாட் இருக்குது, அங்கங்கே நம்ம குளிச்சிக்கலாம். இது இந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் ஒவ்வொரு நேம் கொடுத்துருக்காங்க. வழுக்குப்பாறை, யானை கஜம், உரல் கஜம், பாம்பு கஜம்னெல்லாம் சொல்லப்படுது. பார்த்தீங்களா இந்த ஸ்பாட் இருக்குல்ல, இதிலிருந்து கீழே அருவி மாதிரி கொட்டுது. நல்லாயிருக்கும் அந்த அருவியில் குளிக்க. இதில் குட்டி குட்டி மீனெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம காலை வச்சு உக்காந்தோம்னா காலெல்லாம் கடிக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். இது அங்கே பாறையில் ஸ்டெப்ஸாக அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்ம மெல்ல இறங்கி போனோம்னா கீழே ஒரு அருவி இருக்குது. அந்த அருவியில் குளிக்கலாம். இந்த அருவி வர தான் நமக்கு போக முடியும். அதுக்கப்புறம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கிட்டு போகக்கூடாது. குரங்கெல்லாம் பார்த்தீங்களா என்ன அழகாக தவி தவி விளையாண்டுக்கிட்டு தண்ணியிலேயும் மரத்துலேயுமா தவிட்டுருக்குன்னு. சூப்பர். இன்றைக்கி நம்ம சுற்றுலா முடிச்சுக்கலாம். Thank you.